வணக்கம் மக்களே. இந்த உலகத்தில் வந்து எப்போவுமே ஒரு இன்ட்ரவர்ட்ஸ்க்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு நினப்போம். ஆனால் ஒரு இன்ட்ரவர்ட்ஸ்க்கு வந்து நிறைய அன்ஃபேர் அட்வான்டேஜஸ் இருக்குது மக்களே. ஃபஸ்ட்டு அட்வான்டேஜ் வந்துட்டு என்னதுன்னா வந்து செல்ஃப் அவேர்னஸ். அவங்களுக்கு வந்து அவங்கள பற்றி தன்னைத்தானே நல்லா கேர் பண்ணிக்குவாங்க. அது மூலயமா அவங்களோட எபிலிட்டிஸை வந்து நல்லா டெவலப் பண்ணிக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க வந்து அவங்களோட தாட்ஸ் அண்ட் எமோஷன் வந்து ரொம்ப டீப்பராகவும் ஸ்ட்ராங்கராகவும் இருக்கும். அவங்களுக்கு வந்து தனிமையை விரும்புகிறவங்கனால அவங்க வந்து அவங்க வந்து யூனிவர்ஸ் இந்த பிரபஞ்சம் கூட வந்து நல்லா கனெக்ட் ஆகி அவங்களோட எபிலிட்டிஸ் அவங்களோட வீக்னஸ் எதுவும் நல்லா அனலைஸ் பண்ணியிருக்கிறதுனால அவங்க வந்து எப்போவுமே கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. ஆனால் ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எதெல்லாம் கிளிக் அவுட் ஆகும் எதெல்லாம் ஆகாதுன்னு தெரியாதனால இன்ட்ரவர்ட்ஸ்க்கு வந்து ஆனால் தெரியும் அவங்களோட லிமிட் வந்து எதுன்றது நல்லாவே தெரியும். அடுத்தது வந்துட்டு டீட்டெயில்டு ஓரியன்ட் பிளானர் மக்களே. இன்ட்ரவர்ட்ஸ் வந்து எப்போவுமே வந்துட்டு அவங்களோட பிளானிங்கில் வந்துட்டு ரொம்ப க்ளீனாகவும் கிளியராகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் அவங்க அவங்க வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்ரோச் பண்ணுறது மூலியமாக அவங்களோட இது வந்துட்டு எபிலிட்டிஸ் வந்து நல்லாவே இருக்கும். அவங்க வந்து ஒவ்வொரு டாஸ்க் அண்ட் ப்ராப்ளம்ஸை வந்து ஃபோக்கஸ்டாக பண்ணுறது மூலியமாக அவங்களோட எபிலிட்டிஸை வந்து நல்லா டெவலப் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இது இதெல்லாம் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு வந்து அவங்க ஷெட்யூலை வந்து நல்லா பக்காவாக பண்ணி வச்சுருப்பாங்க மக்களே. அவங்களோட எதெல்லாம் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் தரும், எதெல்லாம் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட் இல்லைன்றதும் அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அடுத்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ஒரு இன்ட்ரவர்ட் வந்து எப்போவுமே ஃபோக்கஸ்டு இன்டெலிஜென்ஸாக இருக்கிறது. இன்ட்ரவர்ட்ஸ் வந்து எப்போவுமே தனிமையில் இருக்கிறதுனால வந்து அவங்க மைண்ட் எப்போவுமே காம் மைண்டாக வச்சுருக்கிறதுனால அவங்க வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. ஒவ்வொரு சின்ன விஷய ஸ்மால் மிஸ்டேக்ஸையும் வந்து ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து அட்டென்ஷன் பண்ணுறது மூலியமாக அவங்களோட அவங்களோட ப்ரொஃபஷன் அவங்களோட ஃபீல்டில் வந்து நல்லா எக்ஸலண்ட்டாக இருப்பாங்க. நல்லா வந்துட்டு அதில் வந்து டீப் ரிசர்ச் பண்ணி அதை பற்றி ஃபுல்லாக எக்ஸலண்ட்டாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட் வந்துட்டு என்னென்னா இது அவங்களுக்கு வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து ஒரு இது மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதனால வந்து ஒவ்வொரு இதுலேருந்து இன்னொரு இதுக்கு ஜம்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு இன்ட்ரவர்ட் வந்து அவங்க ஃபீல்டில் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருப்பாங்க அவங்க ஃபீல்டில். அடுத்தது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா மோர் தாட்ஃபுல் கம்யூனிகேஷன் மக்களே. எப்போவுமே வந்து ஒரு இன்ட்ரவர்ட் வந்து அதிகமாக யார் கூடயும் சோஷியலாக மிங்கிள் ஆக மாட்டாங்க. ஆனால் ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட் வந்துட்டு சோஷியலாக மிங்கிளாகி பேசுகிறதா அவங்களுக்கு ஒரு எனர்ஜி தருமே. ஆனால் வந்துட்டு இன்ட்ரவர்ட்ஸ் வந்து யார் கூடயும் மச் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களோட தாட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் டீப்பாகவும் இருக்கிறதுனால அவங்க வந்து எப்போவுமே வந்துட்டு அவங்க அவ்வளோவா பேசுகிறது மாட்டாங்க. அவங்க வந்து பேசினாலும் அவங்களோட தாட்ஸ் அவங்க ஸ்ட்ரா அவங்களோட எமோஷன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு இன்ட்ரவர்ட்ஸ்க்கு வந்துட்டு வந்து டக்கு டக்குன்னு ஒருத்தவங்க இவங்க என்ன நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்கன்ட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் எக்ஸ்ட்ரோவர்ட் வந்துட்டு எப்பவுமே அவங்க ஏதாச்சும் நம்ம சொல்லணும், அடுத்தவங்க கிட்ட பேசி நம்ம மிங்கிள் ஆகணும்னே நினச்சிட்டு இருக்கிறதுனால வந்து எக்ஸ்டர்னல் பர்சன்ஸை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட் வந்து. அடுத்தது வந்து இண்டிபெண்டன்ஸ். இதுதான் கிரேட்டஸ்ட் அட்வான்டேஜ் மக்களை ஒரு இன்ட்ரவர்ட்டுக்கு. என்னென்னா வந்துட்டு இன்ட்ரவர்ட்ஸ் வந்து யார் கூடயும் மர்ஜ் ஆக மாட்டாங்கனால அவங்க வந்து இந்த யூனிவர்ஸில் வந்து இண்டிபெண்ட்டாக சர்வே ஆக முடியும். அது வந்து அவங்களுக்கு ஒரு கிரேட் அட்வான்டேஜ். ஆனால் எக்ஸ்ட்ரோவர்ட் வந்து ஒருத்தவங்க கம்பேனியன் இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. ஆனால் வந்துட்டு இது இதெல்லாம் தான் அட்வான்டேஜஸ் பாயிண்ட்ஸ் மக்களே. ஆனால் வந்துட்டு என்ன இப்போ கடைசியாகனா ஒரு இன்ட்ரவர்ட்டாக இருக்கிறது வந்துட்டு ரொம்ப நாள் வந்து லாங் லாஸ்ட் ஆகாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கம்பேனியன் ஒரு மாரல் சப்போர்ட்.